சந்திரா, அள்ளி மலர்களையும் அழகு பதுமைகளையும் சிற்றின்ப அலைகளையும் இயற்கை கலைகளையும் வர்ணித்து எழுத ஏட்டில் எழுதாத கதைகளோ கவிதைகளோ கிடையாது. ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக சொல்லலாம். ஆனால் சிலையை வடிப்பவனோட மனநிலை எப்படி இருக்குதோ அப்படி இருக்கிறது என் மனநிலை.
ம் இந்த அஞ்சு வருஷமா இதை கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போச்சு. இங்க பாருங்க, அதுக்கு வேற ஏதாவது யோசிங்க. உண்மையை சொல்லப்போனா எனக்கு வாழ்க்கை கொடுக்குற உங்களுக்கு காலம் புறாவும் உங்க காலை தொட்டு கும்பிடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன் சந்திரா, சினிமா நாயகர்கள் நாயகி மாதிரி நம்ம உறவும் முற்றாம போயிருமோன்னு நினைக்கிறியா சந்திரா?
என் நினைவு எல்லாமே என் உடம்புல தான் நீங்க நினைக்கிறீங்க. என் உடம்பு மட்டும் இல்லை, என் மனசையும் பார்க்குறீங்க. நான் எந்த நிலைமையில இருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எல்லாம் தெரிஞ்சு எனக்கு வாழ்க்கை கொடுக்க முன் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ என் கண்ணுக்கு நீங்க கடவுளாக தான் தெரியுறீங்க.
சந்திரா, தான் செய்த பாவங்களை என்னைக்கு நினச்சி வருத்தப்படுறாங்களோ அப்பயே மன்னிப்பு கிடைக்குதுன்னு சொல்லி தெய்வ நூல்கள் சொல்லுது. அதனால் நீ எதையுமே யோசனை பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன்னா நாம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆனா அந்த பரந்தாம என்னை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுப்பானா? எனக்கு அதுதான் பயம். ஏன்னா என் உடம்ப பல லட்சம் ரூபாய்க்கு விலை பேசி வச்சிருக்கான். இங்க பாருங்க கார்த்திக், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், அந்த பரந்தாமத்தை கண்டு என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, எனக்கு அது போதும்.
சந்திரா, நீ என்ன வாழ வச்சதுக்காக நன்றி கடனுக்காக நான் உனக்கு வாழ்வளிக்க முன் வரல சந்திரா. நீ அந்த பரந்தாமன் கிட்ட அடிமைப்பட்டு கிடக்குறீல்ல, அதிலிருந்து மீட்கத்தான் நான் வந்து உனக்கு வாழ்க்களிக்க விரும்புகிறேன் சந்திரா.
இங்க பாருங்க, பரந்தாம கிட்ட இருந்து எப்படியாவது என்னை காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்பு. அதுக்கு ஏதாவது நீங்க தான் ஒரு முடிவு கட்டணும்.
சந்திரா, பரந்தாமன் சினிமா வட்டாரத்தில் மட்டும் இல்லை, பணத்தை வாரி இறைச்சி அரசியல் வட்டாரத்திலே செல்வாக்கோட இருக்கார். அதனால் இப்போ இந்த விஷயத்தை பற்றி அவர்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நாம் இருவரும் ரகசியமாக திருமணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துவோம்.
ம்
அப்புறமா சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கலாம்.
சரிங்க, நீங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. சரி, டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
சரி, ஓகே சந்திரா, வா போகலாம்.